நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கோவையில் உள்ள பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக இருக்கிறது பக்ரீத் பண்டிகை. ஈகை திருநாள் என்று பொதுவாக அழைப்பார்கள். இந்த நாளில் இஸ்லாமியர்கள் காலையிலேயே சிறப்பு தொழுகை செய்துவிட்டு தங்களுடைய வருமானத்தின் சில பகுதிகளை ஏழை எளியவர்களுக்கு தருவார்கள். அதே போல குர்பானி, குறும்பாடுகளை குர்பானி கொடுத்து, அதாவது அதனை வெட்டி அதன் மாமிசத்தை மூன்றாக பங்கிட்டு தங்களுக்கும் தன் நண்பர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் மூன்றாக தருவார்கள். இதுதான் இந்த நாளுடைய சிறப்பாக இருக்கிறது. இது பல பல வருடங்களாக, பல நூற்றுக்கணக்கான வருடங்களாக இந்த பண்டிகை என்பது அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அந்த நிலையில் தான் உலகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படக்கூடிய நிலையில் கோவையில் பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகைகளுக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆத்துப்பாலம், கவுண்டம்பாளையம், சாய்பாபா காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமியர்கள் திரளாக காலை முதலே கலந்து கொண்டு இந்த பிரார்த்தனை ஈடுபட்டார்கள். குறிப்பாக ஏழு மணி பதினேழு நிமிடத்திற்கு நடைபெற்ற தொழுகை தான் மிக முக்கியமான தொழுகையாக இருந்தது. அந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பல்வேறு இடங்களிலும் குழுமி பெண்கள் ஆண்கள் என தனித்தனியே இந்த தொழுகையில் இருந்தார்கள். நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், உலக நாடுகள் சமாதானமாக இருக்க வேண்டும், கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை கிடைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை முன்னிறுத்தி இந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். ஒருவருக்கு ஒருவர் அவர்கள் ஆற தழுவி தங்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் பரிமாறி இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை கொண்டாடி இருக்கின்றார்கள். இன்று காலை முதலேயே உற்சாகத்துடன் இஸ்லாமியர்கள் இந்த பண்டிகை கொண்டாடக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் தங்களுடைய வீடுகளில் அந்த குர்பானி கொடுக்கப்பட்ட மாமிசத்தை அவர்கள் தங்களுடைய அக்கம் பக்கத்தினர் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தும் அந்த பக்ரீத் பண்டிகை தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் அவர்கள் கொண்டாடுவார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.